அனைவருக்கும் வணக்கம். இந்த வேலை எங்கே செஞ்சிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மோகூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் ஏன் இந்த pyramid type ஷெட்டுக்கு ரெகுலர் டைப்பில் வேறு நார்மல் ஷீட்டு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா அதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரியும். அந்த ஊரில் கட்டுற சின்னதாக ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு கேரளா டைப்பில், அதாவது pyramid டைப்பில் வர ஷெட்டு போடணும்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் போயிட்டு சைட்டை பார்த்துருந்தோம். இது நாலு அஞ்சு பேர் சேர்ந்து ஸ்பான்சர் பண்ணுறதுனால பட்ஜெட் ரொம்ப லோவாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், ஓடு டைப்பில் வர ரூஃபிங் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெலிசாக இருக்கும். அது நாளடைவில் டேமேஜ் அதிகம் ஆகும். அப்படிங்கிற காரணத்தினால நம்ம இந்த ரெகுலர் ஷீட்டை இங்கே ரெஃபர் பண்ணியிருந்தோம். எதுக்காக நாங்கள் ரெகுலர் ஷீட்டை ரெஃபர் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ஓடு டைப்பில் வர ஷீட்டை விட இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா கம்மியாகவே கிடைக்கும். ரெண்டாவது அது வந்து த்ரீ ஃபைவ் திக்னஸில் மட்டுமே கிடைக்கும். இது ஃபோர் செவன் ஃபைவ் ஜீரோங்கிற அதை விட திக்னஸான லெவலில் கிடைக்கிறதுனால இது வந்து லைஃப் ரொம்ப அதிகமாகவே கொடுக்கும். பட்ஜெட் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பாக அது மாதிரி போடலாம். ஆனால் அதுலேயுமே நிறைய குறைகள் இருக்குது. அதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். விருப்பம் இருந்தால் அதை போய் பாருங்கள். சரி, ஷீட்டை மாற்றுறதுனால மட்டுமே உன்னால் பட்ஜெட்டை லோவாக போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இன்னும் இதில் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்னரில் நம்ம டேப்பர் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற ஒவ்வொரு ஷீட்டையும் நம்ம அடுத்த பக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஓடு டைப்பில் வர ஷீட்டில் ஒரு டைம் நம்ம ஒரு கிராஸை கட் பண்ணோம் அப்படின்னா அது எவ்வளோ நீள ஷீட்டாக இருந்தாலுமே அது வேஸ்ட்டு தான். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் எங்களுக்கு அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு துண்டு அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த அளவுக்கு தான் எங்களால் வேஸ்டேஜ் இதில் எடுக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நாங்கள் ஷீட்டை இதில் சேவ் பண்ணி போட்டிருந்தோம். சரிப்பா, நீ பட்ஜெட் வைஸ் இதில் நிறையாவே குறைச்சிட்ட, லுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மெயினான விஷயமே அந்த லுக்கு தான். ஒரு ஷெட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒன் சைடாக இருக்கட்டும், ஏ டைப்பாக இருக்கட்டும், pyramid டைப்பாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஷேப்பு தான் முக்கியமே தவிர அங்கே ஷீட்டு முக்கியம் கிடையாது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கலரு. நம்மளுக்கு ரெட் கலர் இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு எப்பயுமே அது pyramid டைப்பில் இருக்கும் அப்படிங்கிற லுக்குக்கு நம்மளுக்கு இருக்கும். ஷேப்பை நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த டைப்பில் pyramid டைப்புங்கிறது வருமே தவிர ஷீட்டை பொறுத்த வரைக்கும் கிடையவே கிடையாது. நீங்கள் நார்மலாக வர ஆஸ்பட்டா ஷீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சிமெண்ட் ஆட்டை யூஸ் பண்ணாலுமே உங்களால் pyramid type cut பண்ணி போட முடியும். அதனால் இங்கே ஷேப்பு தான் முக்கியம், ஷீட்டு கிடையவே கிடையாது. நம்மளுக்கு பட்ஜெட் வைஸ் இது ரொம்பவே லோவாக இருக்கும், ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். மழை தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே சரிஞ்சு சட்டுன்னு வர்றதுனால உங்களுக்கு சீட் அவ்வளோ லைஃப் கண்டிப்பாக இருக்கும். கம்மியாக வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த துருப்பிடிக்கிற பிரச்சனை அப்படிங்கிறதே வர செய்யும். நீங்கள் நார்மலாக ஓடு டைப்பில் வர ஷீட்டு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தாண்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துலையும் அந்த கொழுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதில் வந்து தண்ணி அவ்வளோ சீக்கிரம் சரிஞ்சு ஓடாது. தண்ணி படிப்படியாக இறங்கி போகிறதுனால துரு பிடிக்கிற பிரச்சனை இருக்கும். இதில் வந்து பனி தண்ணியாகட்டும் மழை தண்ணியாகட்டும் எந்த ஒரு துளியுமே இதில் நிற்காம வடிஞ்சு வர்றதுனால இது உங்களுக்கு ஷீட் நல்லாவே லைஃப் கொடுக்கும். இந்த ஷெட்டுக்கு நாங்கள் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் மூணுக்கு மூணு சதுர பைப் வந்து கீழே போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா அப்போலோ பைப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேலே டாப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டி பைப்புன்னு சொல்லக்கூடிய சாதா பைப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம எந்த ஒரு ஷெட்டு போட போனாலும் முடிஞ்ச அளவுக்கு கம்பெனி பைப்பாக யூஸ் பண்ண சொல்லுவோம். ஆனால் இங்கே லோ பட்ஜெட்டில் போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால எல்லா பைப்புமே நாங்கள் சாதா சாதாரண கம்பெனி பைப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஷெட்டில் எங்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்சான விஷயம் என்னென்னா, அந்த கோவிலில் சின்னதாக ஒரு ஐயப்பன் சிலை மேலே இருக்கும். அந்த சிலையோட நெத்தியும் ஷெட்டோட மேல் டாப் கார்னரும் ஒரே ஈவனாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அதை விட மேலேயும் போயிடக்கூடாது, அதை விட கீழேயும் வந்துடக்கூடாது. கோயிலுக்குள்ளே வரவங்க டாப்பில் இருக்கிற சிலையை பார்த்து கும்பிடணுங்கிற ஒரே காரணத்துக்காக அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூளை கிராஸ் வராமல் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்பவே கேர்ஃபுல்லாக அதை நாங்கள் போட்டிருந்தோம். ஒவ்வொரு இன்ச்சும் பார்த்து பார்த்து இந்த ஷெட்டில் நாங்கள் வேலை செஞ்சுருந்தோம். நார்மலாக ஒரு ஷெட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூளை கிராஸ் வர்றது சாதாரண விஷயம்தான். அது பெருசாக எந்த ஒரு ஷெட்லையுமே தெரிஞ்சிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஷெட்டை நாங்கள் போடும்போது கண்டிப்பாக இதில் நூறு சதவீதம் ஒவ்வொரு இன்ச்சும் பார்த்து நாங்கள் வேலை செய்கிறோம். ஏன்னா இது நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு போட்டால் அந்த வீட்டுக்காரங்க மட்டுமே அந்த ஷெட்டை பார்த்துருப்பாங்க, எப்பயுமே பார்த்துக்குவாங்க. ஆனால் இங்கே ஒவ்வொரு தடவையும் நூறு பேர் ஆயிரம் பேர் வந்துட்டு போகிற இடங்கிறதுனால யாரும் போட்ட ஷெட்டில் ஒரு குறையும் சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து வேலையை செஞ்சுருக்கிறோம். சைடில் வர ஏணி டைப் ட்ரெஸ்ஸுக்கு ரெண்டுக்கு ரெண்டு சதுர பைப்பு யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேலே வர டாப்பில் ஏ டைப் ட்ரெஸ்ஸுக்கு மூணுக்கு ஒன்றரை சதுர பைப்பு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்கூர் அடிக்கிறதுக்கான பர்லின் பைப் பார்த்தீங்கன்னா ஒன்றரைக்கு ஒன்றரை ஸ்கொயர் பைப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஷீட்டு நார்மலாக ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செவன் திக்னஸில் வர ரெகுலர் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேலே வர ரிட்ஜு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ரெண்டு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செவன் திக்னஸில் அதுவும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓடு டைப்பில் வர ஷீட்டு யூஸ் பண்ணும்போது ஒன்றே முக்காவிலேருந்து ரெண்டு அடிக்குள்ளே ஒரு பர்லின் பைப் போடணும். ஆனால் இது வந்து நாங்கள் முப்பத்தஞ்சுக்கு, அதாவது ரெண்டரை அடிக்கு ஒரு பர்லின் பைப் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்மளுக்கு ஒரு சுத்தளவுக்கான பர்லின் பைப்பை மீதி பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டை நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். எதுக்காக பைப்பை குறைக்கிறீங்க, அதில் ஸ்ட்ரென்த் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். கண்டிப்பாக ஸ்ட்ரென்த்து இருக்குங்க. ஏன்னா ஓடு டைப்பில் வர ஷீட்டு ரொம்பவே மெலிசாக இருக்கும். அதில் கொழுவு அதிகமாக வர்றதுனால அதில் நெருக்கி பர்லின் பைப் போட்டால் தான் நம்ம மேலே ஏறி வேலை செய்யும்போது ஷீட்டு நசுங்காமல் இருக்கும். ஆனால் ரெகுலர் ஷீட்டு வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி திக்னஸாகவும் இருக்கும், அதோட பொசிஷனும் நம்மளுக்கு நசுங்காத மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால் நம்ம பர்லின் பைப்பை எடையடைய போட்டாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஷெட்டுங்கிறதுனால நம்ம எது எதெல்லாம் காஸ்ட் கட் பண்ண முடியுமோ எல்லாத்துலேயுமே நம்ம கட் பண்ணியிருக்கிறோம்.
அங்கே ஒரு இது கிடக்குது பாரு, தகடு தகடு கிடக்குது பாரு.
ஆனால் தரத்தில் நூறு சதவீதம் இதில் எந்த குறையுமே கிடையவே கிடையாது. நம்ம சேனலில் நம்ம அடிக்கடி கஸ்டமருக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பட்ஜெட் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஓடு டைப்பில் pyramid டைப்பில் ஒரு ஷெட்டு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கிளே டைல் ரூஃபிங் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் இரு, லைட்டாக உதைக்கிறேன்.
அதை நீங்கள் போட்டுக்கலாம். காசை கொஞ்சம் அதிகமாக ஆகும் தான், ஆனால் அது போட்டிங்கன்னா லைஃபும் இருக்கும், பார்க்க லுக் வைஸ் சூப்பராகவும் இருக்கும். அப்படி இல்லை லோ பட்ஜெட்டில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெகுலர் ஷீட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இது நமக்கு திக்னஸாகவும் வரும், லைஃபும் நிறையா கொடுக்கும். அதாவது ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும். அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓடு டைப்பில் வர ஷீட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவும் அதிகம் ஆகிடும், லைஃபும் இருக்காது. அதனால் நீங்களே ஒரு முடிவை எடுத்துக்கலாம். இந்த ஷெட்டை நாங்கள் போட்டு முடித்ததுக்கப்புறம் கீழே தூவானம் பூ கொடுக்கறதுக்காக ரெண்டு அடி பார்டர் இறக்கியிருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கும் சிறந்த முறையில் shed, gate, grill, shutter work, S S work எல்லாம் செய்யணும் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, ஃபோன் அட்டன் பண்ணி அதிகம் நம்மளால் பதில் சொல்ல முடியல, அதனால் நான் நம்பர் கொடுக்கல. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் எல்லா கமெண்ட்டையும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஐயப்பன் சிலையோட நெத்தியும் ஷெட்டோட டாப் கார்னரும் ஒரே ஈவனாக கொண்டு வந்திருக்கோம். ஃபைனலாக ஷெட் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.